ஆப்போசிட் யார் இருக்காங்களோ அவங்க இருக்கலாம்.
சைலண்ட்.
ஆண் பெண் எங்ககிட்டேவா? Hello sir,
jathagam மேல இருக்கா?
நீங்க பேசுனீங்க, நான் கேட்கறது.
jathagam jathagam எல்லாரோடதும்.
சாரி, ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தர் பேசும்போதும் மைக் மாறும்.
அதான் என்ன அது எடுத்து அப்போதைக்கு எடுத்துக்கலாம்.
நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ணுங்க.
பேர்
ஐயா கிட்ட சென்டர் போறீங்க.
யாருக்கு வைக்கிறீங்க பேர்?
கண்ணு
இல்லை, யாருக்கு பிரச்சனை கேட்குறீங்க?
பொண்ணு கண்ணு பொண்ணு
அவங்களுக்கு அதுக்காக இந்த பிரச்சனை கொடுத்துருக்காங்க. இப்ப கொடுத்த பிரச்சனை பார்த்துட்டு
நம்பர் கொஞ்சம் ஆப்போசிட்.
இந்த பிரசனத்திலேயே குழந்தை இல்லை, அது மைக்கு வராதுல்ல? இல்ல இல்ல, அவ்வளவுதான், விடுங்க.
இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க, இது இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க.
அது அந்த மைக்கு வராது, லேட்டா விடுங்க. இது நான் பேசுறது கேட்கல.
அவருக்கும்
அது மாதிரி இங்க நில்லுங்க.
நல்லா அமைதியா இருந்தா
இல்லையா?
சார், அமைதியா இருந்தா கேட்கலாம்.
அவர் சொன்னாரு. ஓகேயா?
அந்த மைக்
ஓகே.
கிருஷ்ணவேணிமா, மைக் வரல வராதா? சரி பரவாயில்ல.
மைக் ஸ்பீக்கர் எல்லாமே மாத்தணும் ஐயா. அது
சரி சரி, அந்த டைம் எடுக்கணும், மணி 3.
ஆமாங்க ஐயா.
அம்மா ஒரு நிமிஷம். இப்ப ஐயா கேட்ட கேள்வியில இந்த பிரசனத்துல பார்க்காமலே அவங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை, ஆனா எப்ப கிடைக்கிற கேள்வி அதான் இல்லையா? சரி, குழந்தை இல்லைங்கிறத இந்த சகனத்துல வந்து நீங்க ஏதாவது இதுல கண்டுபிடிக்க முடிஞ்ச இவங்க பண்ணுனதுல பழம் இருக்குதுமா? பழம் இருக்குது, தேங்காய் விட்டுருங்க,
ஒரு ரூபா காயின்
ஐயா
தேங்காய் விட்டுருங்க.
சார், ஒரு ரூபா
கனியா இருக்கு.
சரி, வாழைப்பழம் இருக்குமா? கொண்டு வந்த பழத்தை வச்சு பண்ணு. இதுல அவங்க பண்ணதுல வந்து குழந்தை இல்லைங்கிறத முதல்ல ப்ரூவ் பண்ணுங்க.
ஆரஞ்சு பச்சையா இருக்குது, கனி ஆகல. அதான் ஆரஞ்சு பச்சையா இருக்கு.
குழந்தை இல்லைன்னு அது 5ஆம் நம்பர் குழந்தை பத்தி கேள்வி.
ஐயா அந்த பச்சையா இருக்கிறது ஆரஞ்சு இன்னும் கனி ஆகல அப்படின்னு.
பூ வந்து இன்னும் மலரல.
சரி, இது பூ இருக்குது,
ஐயா குரு பகவானுடைய ஆதிக்கம் மஞ்சள் கலர் இல்லையா?
இருங்க. இதுல வந்து வெத்தலை பாக்கு, விரல் மஞ்சள் எல்லாமே வச்சிருக்காங்க, எல்லாம் இருக்குது. சரிங்களா? குழந்தை வந்து இவங்க ஜாதகத்துல இல்லைங்கிறதுக்கு வச்சுட்டா மறுபடியும் மாத்தி வைக்கக்கூடாது. இதுல யாரு? இருங்க. இதுல வந்து ஐயா வந்து உங்க பொண்ணுக்கு வந்து குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு அம்மா வந்து பாக்கு மட்டையை கொண்டு வந்தாங்க. அவர் அதை வேண்டாம்னு சொன்னாரா?
ஆமா,
சரி, பாக்குதான் குலதெய்வம் அஞ்சாமா, அவர் வேண்டாங்கிறார், புரியுதா?
அதான்
ஒண்ணு, குழந்தைக்கு பேரு ஆதி காலத்துல என்ன பேரு?
புத்தர்
இன்னும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறேன். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
ஒரு குழந்தைக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க.
வயிற்றுல புழு பூச்சி இல்லைன்னு சொல்லுவாங்க.
எல்லாம் ஓகே, சூப்பர்.
குழகு குழகு குழகு.
நான் சரி, நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
சரி.
சந்தானம்னு சொல்லுவாங்க.
சந்தான பாக்கியம்.
இதுல வந்து குங்குமமும் திருநூறு இருக்குது, சந்தனம் இல்லை அதுல. புரியுதா? முதல்ல அவர் ஆனா அதை வேண்டாங்கிறாரு, ஆனா சந்தானம் இல்லாததை எடுத்து இதுலதான் வைப்பாங்கிறாரு. புரியுதா? இதுக்கு தான் நீங்க பிரசனம் பார்க்கும்போது அவர் விருப்பப்படி கட்டினா தான் அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? சந்தானம் அப்படின்னா குழந்தை. அவர் குழந்தைக்காக கேள்வி கேட்கும்போது அவருக்கு சந்தனம் இல்லை, குங்குமமும் திருநூறு தான் இருக்கு. கரெக்டுங்களா? அப்ப சந்தானம்ங்கிறத இது உருவாக்குனா தானே. அப்ப இதுதான் தடைங்கிறத நம்ம ஜோசியத்துல சொல்லுவோம் பிரசனத்தை. இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா?
ஐ அது லைட் மணிக்கூடாது.
சரி,
ம்.
இந்த வெத்தலையுமா இதை அப்படியே எண்ணுங்க. அதாவது பாக்கு அப்படியே இதில் போட்டுருங்க. பாக்கு வந்து பொடி பாக்கா போச்சு, அதை மட்டும் எண்ணுங்க. ஐயா, இது வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. இதை இந்த சாமி கும்பிட்டு இங்கே ஏதோ ஒரு இடத்துல வைங்க.
அம்மா, நீங்க யார் ஃபோனில் கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்ண வேணாம். ஏன்னா யூடியூப் சேனல் வந்துருங்க.
ஓகே, 20 எடுக்கலாமா ஐயா?
ரொம்ப தெளிவாக நல்லா ஆடியோ குவாலிட்டி வந்துடும். யார் ஃபோனில் கஷ்டப்பட்டு ரெக்கார்ட் பண்ணுவீங்க?
இதை இப்படி சுற்றி இப்படி கொஞ்சம் எடுத்து இப்படி வைங்க பார்க்கலாம். இப்போ இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். உங்க பொண்ணோட ராசி லக்கணம் சொல்லுங்க.
தண்ணியில் மூலம்
சரி, மூல நட்சத்திரம், தனுசு ராசி, கன்னி லக்கணம். அம்மா, இதுல முதல்ல நீங்க இந்த லக்கணம் எப்படி எடுக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும். இப்ப நான் எடுக்கிறது லக்கணம், சரிங்களா? 4 8 12. இது வந்த ஒரு செட்டு. இது வச்சாலும் ஒண்ணுதான், கழிச்சாலும் ஒண்ணுதான். கரெக்டுங்களா?
ம்.
மறுபடியும் 4 8 12, 4 8 12 வந்துச்சுங்களாம்மா? 12 இருக்கா? 2 4 6 8 9. 9னா இங்கிருந்து என்ன வரும்? அவங்க என்ன ராசி சொன்னாங்க?
தனுசு.
வருஷ சோழி.
ஆ.
இது நான் எண்ணி வைக்க முடியுமா? அப்ப அந்த பொண்ணோட பிறந்த நட்சத்திரமோ ராசியோ லக்கணமோ சோழியில காமிச்சா தான் பிரசனம் பேசும்.
ம்.
புரிஞ்சுங்களா? இப்ப என்னன்னா அவர் எப்படி வச்சுக்கிறாருன்னா, குழந்தை கிடைக்கும்னு நீங்க வச்சிருக்கீங்க. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, அவங்களுக்கு தான் பிரசனம் பார்க்கறோம்னா அவங்க நட்சத்திரம் அவங்க பிறந்த ரத்தத்தை எடுத்து வச்சிட்டோம். இப்ப நீங்க ஒரு கை அள்ளி வைங்கய்யா.
அப்படியே இங்கே வச்சு, இங்கே வச்சு செதறாம எடுக்கணும், புரியுதுங்களா? 1 4 4 8 12 3
12 இல்லை சார், அதில் 11 தான் சார்.
ஒண்ணு.
ஆ, அங்கே ஒன்று. ஆ.
2 4 6 8 9. இவங்க எடுத்த சோவி எங்க வந்திருக்குதுங்க?
9.
அப்ப குழந்தை கிடைக்கணும்னு சொல்லுதா?
திரும்ப கிடைக்கும்.
எப்படி
நமச்சிவாயா.
புரியுதா உங்களுக்கு? நாம எல்லாம் அவங்க ராசியவே கண்டுபிடிச்சோம். அவர் ஆத்மாத்மா அவர் கை வச்சு எடுக்கிறாரு. எடுத்ததும் தன்னோட பிள்ளைக்கு வந்து உனக்கு குழந்தை உண்டுன்னு, ஏன் குழந்தை இருக்குதுன்னு நான் கன்ஃபார்மா சொல்றேன் தெரியுங்களா? அது எதாவது சொல்ல, அது ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்க இந்த இடத்துல?
குருவோட பாக்கியஸ்தானம்.
சூப்பர், செம்மையா சொன்னீங்க. குரு வீட்லயே வந்திருக்கு சோவி, அதனால குழந்தை கண்டிப்பா கிடைக்கும். கரெக்டுங்களா? சரி, இப்ப தடையா இருக்குது, எப்ப கிடைக்குன்னு கேட்கறாங்க. புரிஞ்சா உங்களுக்கு? எப்போ கிடைக்கும் அது வேணும் அல்லவா? இந்த லக்கணத்துக்கு 5ல ராகு இருக்கா? இதுக்கு புத்திர தோஷம் ஆயிடுச்சல்ல. இப்போ ராகு குரு வீட்டுக்கு வந்துட்டா குழந்தை உண்டு. எப்படி? கோச்சாரத்துல ராகு மேசத்துல இருக்குது.
ராஜேந்திர மேசம்
ரைட்டு. இப்ப இந்த லக்கணத்துக்கு இந்த ராசிக்கு 5ஆம் இடத்துல புத்திர தோஷம் இருக்கா?
அது
எப்படி இருக்கு?
கரண்ட் வந்துருச்சு.
5ல ராகு புத்திர தோஷம் இருக்குது. இப்போ இந்த ராகு குரு வீட்டுக்கு போயிடுச்சுன்னா இந்த இடம் வந்து சரியாயிருமா? அப்ப குழந்தை கிடைச்சிடும். புரிஞ்சா? இதுல கொஞ்சம் எடுங்க, கொஞ்சம் எடுங்க.
9.
நம்ம அவங்க என்ன எடுக்க முடியுமா? இதை பிரபஞ்ச சக்தி எப்படி பிரசன்ன வேலை செய்யுது? எனக்கு கரெக்டா குரு வீட்லயே வந்து உட்காருதுங்களா? இந்த இதை வந்து இப்ப நீங்க இதுல ஏதோ ஒரு இடத்துல பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல வைங்க.
அவர் எங்க வச்சுக்கிறாருங்க? சனி எங்க இருக்குது? இந்த சனி அப்போ இந்த 5ல ராகு புத்திர தோஷம், கரெக்டுங்களா?
அங்கதான் இருக்கு.
அப்ப இந்த 5ல ராகு இருந்து புத்திர தோஷம் அடைஞ்சதுனால இப்ப குழந்தை இல்லை. இப்ப ராகு எப்ப மாறுவாரு?
ஐப்பசி
அப்ப இன்னும் எத்தனை மாசம் இருக்குதுங்க? இந்த 2 மாசத்துக்கு அப்புறம் ராகு இந்த பக்கம் வந்துருவாரு. சரி, இதுக்குள்ள சனி எப்ப போனாரு? சனி கும்பத்துல எப்ப போனாரு? ஜனவரி இருந்து இப்போ செப்டம்பர் இது வந்துருச்சுங்களா? ஆகஸ்ட் வருதா? அப்ப 7-8 மாசம் முடிஞ்சிருச்சுங்களா?
7 மாசம் ஆகுது. 7 மாசம் முடியுது.
சரி, 2.5 வருஷத்துல 7 மாசம் போனா மிச்சம் எவ்வளவு இருக்கு?
ஒரு வருஷத்துக்கு 9 மாசம். ஒரு வருஷம் 11 மாசம்.
அப்ப இதை 2 மாசம் போனா
1 9 9 மாதம்.
ஒரு வருஷம் 1 வருஷம் 9 மாசம். அப்ப இது எல்லாம் வெளியே போய் குழந்தை உருவாகி 10 மாசம் வெளியே போனா இந்த சனி மாறும் போது உங்க வீட்டுல குழந்தை தொட்டில இருக்கு. எப்படி
சூப்பர்.
இந்த சனி கிடக்கணும்ல, அவர் எங்க கொண்டு போய் வைக்கிறாரு? அதுதான் சொல்லாதீங்கன்னு சொல்றது. அவர் யோசிச்சு யோசிச்சு பாருங்க. அது ஜோசியராகவே இருந்தாலும் கர்ம விடாதுல்ல,
கரெக்டு.
ரைட்டுங்களா? அப்ப இந்த சனி விலகி எங்க போகணும்? மீனத்துக்கு போகணும். அப்ப ராகு எங்க இருப்பாரு? அவங்க ரெண்டு பேரும் அங்க சந்திப்பாங்க. அப்ப சனியும் ராகும் பாவர்களோட பாவர்கள் சேர்ந்ததுக்கு அப்புறம் சுபர்கள் வேலை செய்வாங்க. எப்படி? ரைட்டா?
சூப்பர்.
அவ்வளவுதாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம். அதுக்கு குழந்தை கிடைக்குங்கிறது ரெட்டை குழந்தை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓ,
ஏன் அப்படி? சரி, அது ஒண்ணு.
இரட்டை
சரி, அது ஒண்ணு.
மகமும் குருவாதிபத்தியம்.
ஐயா ரெண்டுமே.
சரி, அப்புறம் வேற இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்லுங்க.
உபய வீடு,
பழம் ரெண்டு ரெண்டா இருக்கு.
உபய ராசி
பழம்
சனியும் ராகுவும்
இல்ல குருவோட வீட்டுக்கு ராகு
அவர் வந்து ரெட்டை மஞ்சள் கொண்டு வந்திருக்காரு, 2 குழந்தை கொண்டு வந்திருக்கிறார் குரு.
இரட்டை மீன்.
புரிஞ்சுங்களா? அவர் ரெட்டையை கொண்டு வந்திருக்காரு. அப்ப அந்த ஜாதகத்துல அந்த ரெட்டை குழந்தைய ஒண்ணு காமிக்குதா இல்லைங்களா? இத்தனை நாளா இருந்த ஒரு குழந்தை பெற்றிருந்தா நீ பெரிய ஆளா இருக்குன்னு சொன்னதுக்கு ஒரு குழந்தையும் பிறக்கிறது உண்மையா பிறக்கிற குழந்தையும் ரெண்டுமும் பிறக்குங்கிறது வருதா இல்லையா? இதெல்லாம் அசத்துறது கிடைச்சிருக்கிற பெரிய ஜோசியத்துல பெரிய லெவல் இல்ல, கரெக்டுங்களா? அதான் பாயிண்ட். கரெக்டுங்களா ஐயா? நிச்சயமா கிடைக்கும். எங்க வாக்கும் பலிக்குங்க ஐயா, நடக்கும். நாங்க valluvar vakku கண்டிப்பா பலிக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
ரைட். இங்க பாருங்க, அவங்க மல்லிப்பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கா? மல்லிப்பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கா இல்லையா? இருக்கு இல்லையா? அப்ப இவங்களோட வாழ்க்கையில இந்த மல்லிகைப்பூ ஒரு ஜாதகத்துல சுக்கிரனோட ஆகும். அப்போ உயிரணுக்கள் சக்தி குறையலன்னு சொல்லுவோம். முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் புரியுதா? அவிட்டத்தா ஆப்பிள் செவ்வாயில வீரியம் இருக்குது, உயிரணுக்கள் இருக்குதுன்னு சொல்றோம். அப்ப இங்க மிஸ்டேக் இல்லை, ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மா தடைச்சு வச்சிருக்கோம். ரெடி ஆயிடும், அவ்வளவுதான். ரைட்டுங்களா? ரைட். கொண்டாங்க, நீங்க எந்திரிங்க ஐயா. ரைட், அவ்வளவு. எப்படிங்க ஐயா பிரசன்னா?
அருமையா இருக்கு. Super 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 super.